ஹலோ மாமா.
மாப்பிள்ள, இப்போ தான் உங்கள் வீட்டிலேருந்து வர்றேன். தாரா பார்த்து பேசிட்டேன் மாப்பிள்ள. அவளுக்கு புத்தி வர்றது போல் நாலு சாத்து சாத்தியிருக்கேன் மாப்பிள்ள. இனிமே அவள் தப்பு பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக போங்க மாப்பிள்ள.
உங்களுக்காக தான் மாமா பொறுமையாக போகிறேன். ஓகே மாமா.
சரி, ஓகே மாப்பிள்ள.
என்ன மன்னிச்சிடுங்க.
ஏ ரம்யா, ஏ ரம்யா, ஏ ரம்யா டார்லிங், வீட்டுக்குள்ளேயே கொடை பிடிச்சி திரியிற கடலோர கவிதைகள் ரேகான்னு நினப்பா, அதை போட்டு வா டார்லிங்.
ஹாய் டார்லிங், சொன்னபடி மூணாந்தேதி கரெக்டாக வந்துட்டீங்களே. உங்களுக்குன்னு வாங்கி வச்ச காயக்கல்பத்தை எங்கள் அப்பா எடுத்துக்கிட்டாங்க. அவங்க அடுத்த ப்ராஜெக்டுக்கு ரெடி ஆகிட்டாங்க.
உங்கள் அப்பாவை நான் தெய்வமாக நினைக்கிறேன். உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
அதை விட முக்கியமான விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லணும். எப்போ நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணிக்க போறீங்க?
உன் கழுத்தில் தாலி கட்டணும்னா ஒரு கண்டிஷன் இருக்குது.
என்ன கண்டிஷன் ஜாக்ஸ்?
நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் நீயும் நானும் புருஷன் பொண்டாட்டியாக வாழணும். எனக்கு பிடிச்ச மாதிரி நீ சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டேன்னா அதுக்கு பிறகு தாலி கட்டுவேன்.
சோ நாற்பத்தெட்டு நாள் என்ன, தொண்ணூத்தெட்டு நாள் கூட நான் வாழ்ந்து காட்டுவேன். அந்த ராத்திரி சமாச்சாரத்தை நடந்து போகிறத வச்சு நீங்களே அசந்து போவீங்க.
எனக்கு ஓகே ரம்யா.
ஜாக், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
என்ன ரம்யா?
சந்தன கருப்புன்னு ஒருத்தன் இருக்கான். அவன் முன்னாடி உங்களை கொண்டு நிறுத்தணும். அவன் மூஞ்சில நான் கறியை பூசணும்.
எங்கே இருக்காவே?
பக்கத்து தெருவில் தான் வீடு கட்டிக்கிட்டு இருக்கான்.
Okay Ramya.
Okay Jack.
இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை.
அண்ணே அண்ணே
சொல்ராஜா, ஏன்டா அழுகிற? என்னடாச்சு? அழுகாரா முத?
அண்ணே, எங்கண்ணே இருக்கீங்க?
கம்பெனில என்ன இருக்கேன்.
இந்த வாரண்ணே.
சரி இங்க வா. என்னடா ஏன்டா அழுகிற? எவன்டா அவன்?
என் ஃப்ரெண்டு தானே, நல்ல மாதிரி பழகுனானே. ஆனால் அந்த தேவடி அப்படி பண்ணிட்டானே.
அழுகாதடா அழுகாதடா முத, அவன் அட்ரஸ் சொல்றா.
எஸ்எஸ் காலனி காரவாசல்ல தானே அவன் வீடு இருக்கு. அண்ணே
அழுகாத.
ஹாய் கருப்பு, சந்தன கருப்பு. He is my would be. He is Jack. Jack Karuppu, Santhana Karuppu, my ex lover.
O ஆ சொல்லு
என் அழகையும் இளமையும் ரசிக்க தெரியாத இது ஒரு மண்ணாங்கட்டி. ஒருவனுக்கு ஒருத்தி என்ற கலாச்சாரத்தில் மூழ்கிவிட்ட மொக்க பீஸ். இது ஒரு பீஸ். மிஸ்டர் ஜாக், எனக்கு என்னமோ இன்னைக்கு மனசெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, படபடன்னு அடிக்குது. நாற்பது வருஷம் ஆச்சுல, அதான் ஒரு மாதிரி இருக்குது. ஜாக், கொஞ்சம் மெதுவாக ட்ரீட் பண்ணுங்க.
ரம்யா, எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம். ரொம்பவும் படபடன்னு இருக்குது. நீ எனக்கு கொஞ்சம் கம்பெனி கொடு ரம்யா.
சரிங்க, கம்பெனி கொடுக்குறேன்.
சரி ரம்யா. இரு இரு ரம்யா, ஒரு நிமிஷம் இரு. சேலை கட்டுறதுக்கு முந்தி இந்த ஜுவல்ஸ் எல்லாம் கழட்டி வைமா, உடம்பெல்லாம் குத்தும். அவங்கள்ட்டையும் கழட்டி கொடு ரம்யா.
ரம்யா, உன் முகம் ரொம்ப நல்லா இருக்கு. போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துறியா? போயிட்டு வா, போயிட்டு வாங்க செல்லம். அடங்கு பக்கம் போயிட்டு வா. காக்கில் தரும் போல இருக்கே.
ஜாக், ஜாக், ஐயோ என் நகையெல்லாம் தூக்கிட்டு போயிட்டானே. இந்த ஆண்களே இப்படித்தானா? ஏமாத்திட்டானே என்னை ஏமாத்தி.
இன்னைக்கு சைடிஸ் நீ தான். உம்மா
தம்பி,
வாங்க.
நான் ஒரு சின்ன குடுக்கல் வாங்கல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் தம்பி. என் பேர் அழகர் தம்பி. குடுக்கல் வாங்கலாம் என்னுடைய சைடு வேலை தான். இந்த பணங்கணம் கொடுக்கலன்னு வச்சுக்குவேன், ஃபர்ஸ்ட் பல்லதான் உடைப்பேன்.
அது எதுக்கு ஏன்ட்ட சொல்றீங்க?
சொல்ல தானே வந்திருக்கேன். உன் ஃப்ரெண்ட் ராஜா இருக்கான்ல, அவன் என் தம்பி. என் தம்பி வீட்டில் வந்து அவன் ஒய்ஃபோட அப்படி இப்படி பண்ணுறதா கேள்விப்பட்டேன். சும்மா எச்சரிச்சுட்டு போகலாம்னு வந்தேன்.
என்ன மிரட்ட வந்திருக்கீங்களா?
இல்லை தம்பி, சும்மா எச்சரிச்சுட்டு போகலான்னு வந்தேன் தம்பி. வரட்டா? ஏன்டா புறம்போக்கு நாய, ஏன்டா புறம்போக்கு நாய, வீட்டு பக்கம் வா பாப்பா, உன் சங்க இருக்கிறேன் வா.
ஏய் ராஜா, என்னைய ஆளை வச்சு அடிக்கிற? உன்னை என்ன பண்றேன்னு பாருடா.